ராகு கேது பெயர்ச்சியினால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் தெரியுமா? ராகு கேது பெயர்ச்சி மே 18ஆம் தேதி நடக்க உள்ளது. இந்த பெயர்ச்சியின் போது ராகு கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். இந்த கிரகங்களின் மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கஷ்டத்தை சந்திக்கப் போகிறார்கள். மேஷ ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டாக்கும். பணம் விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு உண்டாகும். நிதி பிரச்சனை உண்டாகும். அன்றாட செயல்களில் கூட பல தடைகளை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சியினால் உடல் நலம் பாதிக்கக்கூடும். பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் உண்டாகும். எந்த செயலை செய்வதற்கு முன்பாக ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். கன்னி ராசி சேர்ந்தவர்களுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி வாழ்க்கையில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். எதிரிகள் உங்கள் விஷயங்களில் அதிகமாக தலையிட வாய்ப்புள்ளது. பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராகு கேதுவின் பெயர்ச்சி மீன ராசிக்கு பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகன பயன்பாட்டில் கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. எனவே ராகு கேது பெயர்ச்சியினால் மேஷ ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, மீன ராசி ஆகிய 4 ராசிகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Murugan Aaradhanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.